சீமான் முன்னெடுத்திருப்பது என்ன அரசியல்? தமிழ் தேசியமா? இல்லை. ஈழ அரசியலா? இல்லை. அப்ப அவர் எந்த மாதிரியான அரசியல் முன்னெடுத்திருக்காருங்கிறத நம்ம சொல்லல குற்றமா. ஜெகதீச பாண்டியன் போலவர், அவர் கள்ளக்குறிச்சி வேட்பாளராக போட்டியிட்டவர் ஜெகதீச பாண்டியன். அவர் 234 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான சூத்திரம் என்ன, சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறத அவர் விளக்கி பேசுறாரு. எப்படி பேசுறாருன்னா, உதாரணத்திற்கு பெண்ணாகரம் தொகுதி, பெண்ணாகரம் தொகுதியில நிற்கிற அதிமுக வேட்பாளர் அவர் ஒரு வன்னியர்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து சீமான்ட்ட டீல் பேசுறாரு. நான் நிற்கிறேன், நீ வேற சமுதாயத்தை ஒருத்தரை நிறுத்து, வன்னியர் சமுதாயத்தை இருந்துச்சுன்னா ஓட்டு பிரிஞ்சிரும், நான் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் நிலவும், உனக்கு என்ன வேணுமோ தர்றேன் அப்படின்னு பணம் கைமாறி இருப்பதாக ஜெகதீச பாண்டியன் சொல்லுகிறார். தான் தோற்றதற்கும் அதுதான் காரணம். இதுபோல் 234 தொகுதிகளிலும் அதிமுகவில் இருப்பவர்கள் இவரிடம் பேரம் பேசி தன் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களோ அல்லது செல்வாக்கு உள்ளவர்களையோ நாம் தமிழர் வேட்பாளராக நிறுத்தி விடாதீர்கள், அதுக்கு என்ன நான் கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன் அப்படின்னு சீமான் வாங்கி கொண்டு அரசியல் செய்கிறார் என்று நாம் தமிழரில் இருந்த ஜெகதீச பாண்டியன் சொல்றார்.